தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நம்ம பதிவில் பார்க்க இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய டிசம்பர் மாதம் 4/12, அதாவது பௌர்ணமி, 4/12 பௌர்ணமி அன்னைக்கு வந்து பத்மாவதி யட்சினின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. எக்கனாமிக்கலான விஷயத்துக்காக உள்ளது பத்மாவதி யட்சினி அப்படின்னு பேர். இது வந்து தீட்சை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இப்போ இது வந்து எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15-16 வயசுக்கு மேற்பட்ட ஆண் பெண் யார் வேண்டுமானாலும் இது வாங்கிக்கலாம். இதுக்கு வந்து கூடுமான வரைக்கும் போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் இதனுடைய ரொம்ப ரொம்ப அடிப்படையானது. இது வந்து இந்த தீட்சை வந்து எங்கே நடக்கிறது போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து 4/12/2025 வியாழக்கிழமை நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர் இருக்குது பார்த்தீங்களா? அந்த போலூரில் இருந்து கரெக்டாக 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய சோத்துக்கண்ணி, போலூர்லேருந்து திருவண்ணாமலை மாவட்டம் போலூர், அந்த போலூர்லேருந்து 10 கிலோமீட்டர் சோத்துக்கண்ணின்னு இருக்குது. அந்த சோத்துக்கண்ணிங்கிற கிராமத்தில் தான் என்னுடைய குருநாதர் வராகி சுப்பிரமணிய சடையப்பர் அவருடைய சமாதி இருக்குது. அந்த இடத்துல வச்சு தான் வந்து இந்த பத்மாவதி யட்சினி அப்படிங்கிற அந்த தீட்சை வந்து கொடுக்க போகிறோம். விருப்பம் உள்ளவங்க வந்து தாராளமாக வந்து என்ன செய்யலாம், கலந்து கொண்டு தீட்சை வாங்கலாம். இது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு விஷயம், எக்கனாமிக்கலான மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் செய்யக்கூடியது. இதுக்கு வந்து கம்பல்சரியாக வந்து போதைப் பொருட்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் இதனுடைய அடிப்படையான சித்தாந்தம். மற்றபடி வேறு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. 15-16 வயசுக்கு மேற்பட்ட ஆண் பெண் யார் வேணாலும் வந்து என்ன செய்யலாம், கலந்துக்கலாம். இதுக்கு வந்து இப்போ கட்டணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 3500 ரூபா அந்த தீட்சைக்கு உண்டான கட்டணம். அன்னைக்கு வந்து நம்ம குருநாதருடைய சமாதியில் வந்து பௌர்ணமி பூஜை நடக்கும். 5/12/2005 வியாழக்கிழமை. மாதம் மாதம் பௌர்ணமி பூஜை நடக்கும் மாதிரி பௌர்ணமி பூஜை நடக்கும். சிறப்பு யாகங்கள் அது எல்லாமே நடக்கும். அப்படியே இந்த தீட்சையும் நடக்கும். இது வந்து சாயங்காலம் கரெக்டாக வந்து ஒரு 4:30 மணிக்கு ஆரம்பிச்சிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 4/12/2025 வியாழக்கிழமை பௌர்ணமி அன்னைக்கு சாயங்காலம் ஒரு 4:30 மணிக்கு இந்த தீட்சை, இந்த ஹோமங்கள் இதெல்லாம் வந்து ஆரம்பிச்சிடும். விருப்பம் உள்ளவங்க வந்து சேர்ந்துக்கோங்க. இதில் வந்து சேர்வதற்கு கட்டாயமாக முன் கட்டணம் செலுத்தணும். முன்கட்டணம் வந்து ஏறக்குறைய வந்து டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும், அதாவது 1/12/2025 முடிய டைம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் செலுத்தினா ஏற்றுக்கொள்ளப்படாது. கடைசி நேரத்தில் யார் வாருன்னு சொன்னாலும் அலோவ் பண்ண முடியாது. அதனால் வந்து விருப்பம் உள்ளவங்க முதல்ல முன்கட்டணம் வந்து செலுத்தி நீங்கள் நினைஞ்சிக்கலாம், பதிவு பண்ணிக்கலாம். சரிங்களா? இது சம்மந்தமான எந்த விஷயங்களாக இருந்தாலும் என்கிட்ட ஃபோனில் நீங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட மாதிரி இருக்கும். குருநாதருடைய இடத்துல வச்சு தீட்சை வாங்குற மாதிரி. இது ஒரு பெரிய அரிய வாய்ப்பு. சரியா? அதை நீங்கள் அங்கே வர்றப்ப தான் உணர முடியும். அந்த இடத்துல வந்து தீட்சை வாங்குறப்ப தான் அதனுடைய ரகசியம் என்ன அப்படிங்கிறத வந்து என்ன செய்ய முடியும், உணர முடியும். இந்த பத்மாவதி யட்சினிங்கிறது இது வரைக்கும் பகிரங்கமாக யாரும் வெளியே பகிரங்கமாக நான் சொல்கிறது வந்து வாங்க நான் தாரேன்னு சொல்லி யாரும் இது வரைக்கும் கொடுத்த மாதிரி எனக்கு தெரியலை. இது வந்து அந்த இடத்துல வச்சு கொடுக்குறோம். விருப்பம் உள்ளவங்க வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இதில் வந்து என்னுடைய ஃபோன் நம்பர் இருக்கும் இந்த விளம்பரத்தில். அதே மாதிரி வந்து தனசேகர் ஐயா, அந்த சோத்துக்கண்ணியில் ஐயாவுடைய குருநாதருடைய சமாதி இருக்கக்கூடிய இடத்த பாதுகாத்திருக்கக்கூடிய ஐயா தனசேகர் அவருடைய இதுவும் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து என்ன செய்யலாம், ஏதாவது சந்தேகம்னா தனசேகர் ஐயாட்டையும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். சரிங்களா? வாங்க வந்து குருநாதருடைய ஆசீர்வாதத்தை அன்னைக்கு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வந்து பத்மாவதி யட்சினியுடைய அருளையும் வாங்கிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றம், வெற்றி கூடவே வந்து வரும். சரிங்களா? தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுடைய மேலான ஆதரவெல்லாம் கொடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.